ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது யாருன்னு பார்க்குறீங்களா? இதுதான் எங்கள் யாழினி அக்கா. இனிமேல் இவங்க தான் யாழினி அக்கா. அப்படிதானே யாழினி அக்கா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிகி சொன்ன மாதிரி இனி நான் தான் யாழினி.
என்ன நிகி, கீரை பிடுங்கணும்னு சொன்னியே, நான் வேணா இங்கே இருக்கேன். ஆமாம், நீ இங்கே பேசாமல் இருக்கா, நான் அவ்வளோ கீரையும் நான் பறிச்சு உனக்கு தரேன், சரியா? நீ தான் எப்பவும் பறிக்க, எனக்கு பறிக்க ஆசையாக இருக்கா. அவ்வளோ கீரையும் பறிக்கணுமா இல்லை ஒரு கட்டு தான் பறிக்கணுமா?
ஐயையோ, அம்புட்டையும் பறிச்சிடாத, ரெண்டு கட்டு பறிச்சா போதும். எப்பவும் ஒரு கட்டு பறிப்போம், இப்போ நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, அதனால ரெண்டு கட்டு பற போதும்.
சரிக்கா, இதில் கலர் கலராக இருக்கு கீரை. எந்த கீரையெல்லாம் பறிக்கணும்? இந்த சிவப்பு கீரை பறிக்கணுமா, பச்சை கீரை பறிக்கணுமா?
உனக்கு எந்த கீரையை பறிக்கணும்னு ஆசை இருக்கோ அந்த கீரையை பற. என்ன, எந்த கீரையை பறிச்சாலும் சமைச்சு தானே சாப்பிட போகிறோம். என்ன?
அக்கா, இதான் பாலக்கீரை பார்த்துக்கோ, இது நல்லா இருக்கும். சத்தியா இருக்கல்ல, வெள்ளையாகணும்னு சொல்லி இந்த கீரையெல்லாம் ஜூஸ் போட்டு குடிப்பா.
என்னது, இந்த கீரையா? இந்த கீரை யாரை ஜூஸ் போட்டு குடிப்பாங்க? நல்லா கடைஞ்சி தான் பருப்பு போட்டு சாப்பிடுவாங்க. இதையுமா ஜூஸ் போட்டு குடிப்பாங்க? இதை குடிச்சா வெள்ளையாயிடலாமா?
ஆமாக்கா, வெள்ளையாகுமோ என்னவோ தெரியாது, ஆனால் அந்த பைத்தியம் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அவ தான் வெள்ளையா தானே இருக்கா, வேற என்ன? நான் குடிச்சாலாவது சரின்னு சொல்லலாம், கொஞ்சம் கலர் வைக்கும். அவ தான் வெள்ளையா தானே இருக்கா, வேற என்ன?
அந்த பைத்தியம் வந்து செல்லை பார்த்து ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கும். முடி வளரணும்னா செல்லை பார்த்து ஏதாவது பண்ணிடுவா, அடுத்த கலராக என்ன பண்ணிடுவா, என்னத்தையாவது பண்ணிட்டு இருக்கும் அரை பைத்தியம்.
என்ன எக்கா, என்ன அத்தானை யோசிச்சுட்டு இருக்கியோ? கல்யாண காலம் வந்துட்டு போல இருக்கு.
அட சத்தி, வா சத்தி.
நீ வேற போட்டு கீரை புடுங்கிட்டு இருக்கா சனிகி, அதான் உக்காருக்கா நான் பறக்கேன்னா, சரி நீயே பறன்னு உக்காந்துருக்கேன். மேடம் என்ன கீரையை பறிச்சிட்டு இருக்கீங்களோ? கீரையை பறிச்சிட்டு இருக்கியா இல்லை எண்ணிட்டு இருக்கியா இருந்து?
எடி, நான் என்னையே என்ன பறைக்க, உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்காடி? தோட்டத்தில் ஏதாவது செருப்பு போட்டு வருவாங்களா? ஷூ கலத்த வேண்டியதானடி.
எனக்கு அது தெரியும், நீ உன் வேலையை பாரு. அந்தால குறை சொல்லுதுக்குனே எனக்கு ஒரு தங்கச்சி இருக்காக்கா. ஆமாம் எடி, அன்னைக்கு நான் உன்ட்ட ஃபோட்டோ எடுக்க சொன்னேன், எடுத்தியா அத்தனை அக்கா விட்டு?
எடி, ஃபோட்டோ எடுக்க எங்கடி நேரம் இருந்து? நேரம் கரெக்டாக இருந்துச்சு. அவங்க வந்தாங்க, ஒரு 10 நிமிஷத்துல இருந்து சடசடன்னு கிளம்பிட்டாங்க. நான் நினச்சேன் அக்காவையும் அத்தனையும் கிட்ட விட்டு ஃபோட்டோலாம் எடுக்க சொல்லுவாங்களோ இல்லை பேச வைப்பாங்களோ அப்படிலாம் நான் நினச்சேன். அங்கெல்லாம் அப்படி தானே? இது யாருமே அக்காவே ஒழுங்கா பார்த்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
அந்த வாயிடா நீ பேச, உன்ட்ட நான் ஃபோட்டோ தானே எடுக்க சொன்னேன், நீ ஏன் எடுக்கல?
இடி எருமை மாடு, அதை தானடி சொல்லிட்டு இருக்கேன். அவங்க வந்தாங்க சடார்னு போயிட்டாங்கன்னு ஃபோட்டோ எடுக்க முடியலன்னு.
ம், அந்த ஒரு வேலை சொன்னா செஞ்சு கிழிச்சிருவி அந்தால. நான் அக்காட்டே பேசிக்கிறேன் பே.
இது ஒரு லூசு. ஐ, அந்த சைடு நிறைய கீரை நிற்க, அங்கே போய் பறிச்சிருவோம் பேசாம.
என்ன சத்தி, காலேஜில் என்ன கொடுக்குன்னு சொன்னியே, கொடுத்துட்டியா? லீவ்லாம் விட்டுட்டாங்களா?
ஆமாக்கா, நேற்றே எல்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. அதான் இன்னையிலேருந்து லீவு தான். இனி ஒரு 10-15 நாள்கிட்ட லீவு தான்க்கா. அதனால் பிரச்சனையே இல்லை. நிச்சயதார்த்தம் வேறு வச்சாச்சாம, இப்போ தான் பெரியம்மா சொன்னாங்க. அதனால திருவிழா, நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் போக போகிறோம். ஜாலி தான், ஜாலி தான். அப்போ ஜாலி தான். என்ன சத்தி, இந்த கோயிலுக்கெல்லாம் போவோன்னே. முடிஞ்சால் குத்தாலத்துக்கும் போய் குளிச்சுட்டு வருவோம். ஆனால் அங்கே தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க பக்கத்தில் அந்த பாட்டி. சரி, அதெல்லாம் இருக்கட்டுக்கா, அதை விடு. ஆமாம், அத்தனை பாத்தியா? பேச வேண்டியதானக்கா, சொந்தக்காரங்க தானே, அடுத்தவங்களா, பேச வேண்டியதானே. ஐயையோ, அதை எப்படி இப்பவுமே பேசுவாங்க? அதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேச விடுவாங்க. இப்போ எப்படி பேச முடியும்? நீ வேற, எந்த காலத்தில் தான் நீ இருக்கியோ தெரியல. இப்போ பொண்ணு பார்த்துட்டு போனாலே ஃபோனை வாங்கி கொடுத்துருக்காங்க, பேசி எடுத்து எப்படி இருக்கு. நீ கல்யாணம் கழிஞ்சாதான் பேசுவேன்னு சொல்லுக. உன்னையெல்லாம் என்னதான் செய்யன்னு எனக்கே தெரிலக்கா. அதுக்கு இல்லை சத்தி, அது நம்ம சொந்தக்காரங்க தானே, அடுத்தவங்க என்ன தான் நம்ம இது பண்ணணும். சொந்தக்காரங்க தானே, ஏற்கனவே நாங்களாம் பேசியிருக்கோம். பேசியிருக்கியா? அப்படியா? சொல்லவே இல்லை. என்னக்கா பேசுன சொல்லுக்கா. ஏக்கா ஏக்கா சொல்லு, என்ன பேசுன? அட போ சத்தி, நீ வேற அதையே போட்டு கேட்டுட்டு எனக்கு வெக்கமாக இருக்குது, போங்க. என்னக்கா என்கிட்ட சொல்கிறதுக்கே இப்படி வெக்கப்படுக? அப்போ அத்தான்லாம் உன்னை வச்சு எப்படி தான் கழிக்க போகிறாங்களோ எனக்கே தெரியல. போ சத்தி, சும்மா கேலி பேசிக்கிட்டே இருக்காத, போ அங்கிட்டு. என்ன நிகி, கீரை பிடுங்குனியா? நானே வரட்டுமா?
இல்லக்கா, இந்த அவன் பறிச்சுட்டேன், நீ கொஞ்சம் தான். இந்த இது மண்ணு கட்டிட்டு வந்துட்டு வர மாட்டேங்குது இழுக்க இழுக்க. அதான் நம்ம வேற ஓடி தானக்கா பறிக்கணும், அதான் இழுத்து இழுத்து பறிச்சிட்டு இருக்கேன். இப்போ முடிஞ்சிடும்.
அக்கா, இந்த பிள்ளை ஒழுங்கா மேக்கப்லாம் பண்ணி விட்டா, சாரியெல்லாம் அழகாக கட்டி விட்டாளா? ஆமாம் பரவாயில்ல, நிகியே சின்ன பிள்ளைன்னு நினச்சேன், ஆனாலும் அழகு போல் சாரியெல்லாம் உடுத்து மேக்கப்பெல்லாம் அழகு போல் பண்ணி விட்டுருந்தா. எனக்கே என்ன நம்ப முடியல, நம்ம தானான்னு. ஆமாக்கா, வாய் பேசினாலும் இதெல்லாம் சூப்பராக பண்ணுவா. எனக்கே தெரியாது பார்த்துக்கோ, நானே அவள்கிட்ட தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டேன். அப்படியா? சரி சரி, அவளும் ஒன்றும் சொல்லிகிட்டே தான் இருந்தா, இவ இங்கே இருந்திருக்க வேண்டியதானே, அவள் பாட்டு போயிட்டாளே என்ன ஏதுன்னு. சரிக்கா, ஒரு நாள் போயிட்டு இப்போ 15 நாள் நிற்க வந்திருக்கேன்ல, போதாதா?
ஏ தாயி, ஏப்ல இங்கிட்டு பாரேன்.
ஆ என்ன தாத்தா, என்ன வேணும் சொல்லுங்க.
ஏ தாயி, பக்கத்து தோட்டத்தில் தர்பூசணி கிடந்தா அதான் வெட்டணும். ஆளுக்கு ஒரு பீஸ் தின்னோம், மீதி வந்துருச்சு. இந்த தாயி.
ஆ கொண்டாங்க தாத்தா. வேற தர்பூசணி இருக்கா தாத்தா? விலைக்கு வாங்கலாமா?
விலைக்கு என்னத்துக்கு தாயி, அங்கிட்டு நிறைய புடுங்கி போட்டிருக்காங்க. வேணா வந்து பழம் எடுத்துக்கோ என்ன.
ஐ, வாட்டர்மெலன்.
ஆ சரிங்க தாத்தா, ரொம்ப thanks.
ஆ சரிம்மா சரி. வேணும்னா அங்கே கிடக்குமா, வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க என்ன.
ஆ சரிங்க தாத்தா, நான் வேணா இப்போ வர்றேன். பழம் அங்கே கிடக்கல, எடுத்துக்கிறேன்.
ஆ வேணுங்கிற பழத்தை எடுத்துக்கோங்க, நிறைய கிடக்கு. போராட்டினா லாரிக்காரன் வந்து கொண்டுட்டு போயிடுவான்.
ஹை தர்பூசணி அக்கா, அங்கே நிறைய கிடக்கான், போய் எடுத்துட்டு வருமாக்கா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோ.
ஐயே, இது இங்கிட்டு தோட்டத்தில் நிறைய கிடக்கும். இங்கே யார் சாப்பிடுவாங்க இதெல்லாம்? அங்கே அங்கே அப்படியே கிடக்கும். வேணா எடுத்துக்கோ. ஐ தர்பூசணி எனக்கு தாயம்டி. அக்கா இங்க பாருக்கா, கீரையெல்லாம் பறிச்சிட்டேன், போதுமா பேரு?
ஆ போதும் போதும் நிக்கி, அழகாக பறிச்சிருக்கியே, வேற இல்லாமல் அவ்வளோ வேற ஓடி பிடுங்கியிருக்கேனே. இதுதான் இப்படி நேரம் ஆக்குனியோ? அது மேலே அப்படியே அறுத்து எடுத்துட்டாலே போதுமே, எடுக்க எடுக்க அடியிலேருந்து தழுத்து வரும்.
சரி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பறிச்சேன். எடி எனக்கு தாட்டி தர்பூசணி.
எடி இப்போ தான் தாத்தா கொண்டு தந்துட்டு போனாங்க. பக்கத்து தோட்டத்தில் நிறைய தர்பூசணின்னு வெட்டி போட்டிருக்காங்களாம், எத்தனை நாளும் போய் எடுத்துடுங்கன்னு சொன்னாங்க. போய் நீ வேணா ஒன்று எடுத்துட்டு வாயம்டி.
பக்கத்து தோட்டத்துலையா? அப்படியா? ஆ நான் இப்பவே போறேன். ஏச ஒண்ணு மாட்டாங்கல்ல?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அந்த தாத்தா தான் வேணா வந்து எடுத்துட்டு சொன்னாங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. போ போய் எடுத்துட்டு வா.
ஏக்கா இந்த பறிச்ச கீரையை பத்திரமா வச்சிரி, நான் போய் தர்பூசணி எடுத்துட்டு வரேன். சரி நான் போய் எடுத்துட்டு வரேன். பரவாயில்லக்கா, உனக்கு இங்கே எல்லாமே ஃப்ரீயாகவே கிடைக்கி. ஒரு தர்பூசணி எவ்வளவு? 80 ரூபா 100 ரூபா கிட்ட. அன்னைக்கு தான் அப்பா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். பரவாயில்ல, இங்கே யாழினியக்காக்கு எல்லாமே ஃப்ரீ தான்.
எங்கிட்டலாம் அது யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க.
எடி சும்மா வாயை பிளந்துட்டு தானே இருக்க, கொண்டா வேற பெரிய பழத்தை எடுத்துட்டு வரேன், இதை சாப்பிட்டுட்டே போறேன்.
போப்பா தின்னுட்டே போ. ஏக்கா அத்தான் ஃபோன் நம்பர் தெரியுமா உனக்கு? ஃபோன் பண்ணி நான் வேணா பேசட்டுமாக்கா? நாளைக்கு என்ன கோயிலுக்கு வர சொல்லாமா? கோயிலுக்கு போகலாமா? அங்கே வச்சு மீட் பண்ணலாம். ஐயோ அதெல்லாம் வேணாம் சத்தி, நம்பர் தெரியும், ஆனால் அதெல்லாம் வேணாம், வீட்டுக்கு தெரிஞ்சு ஏதாவது நினைப்பாங்க. நீ பேசாமல் இருக்கா, நீ சும்மா இரி. நம்பர் மாத்திரம் தா, நான் பேசுறேன் இப்போமே. பேசி இங்கே நாளைக்கு திருவிழா தானே, திருவிழாக்கு பொதுவாக நம்ம கூப்பிட்டு வந்த மாதிரி வேண்டாம், பொதுவாக வந்த மாதிரி வரட்டு. நம்ம அங்கே வச்சு மீட் பண்ணலாங்க்கா, ப்ளீஸ்க்கா. நீ பேசாம இரு, நான் பேசிக்கிறேன் ப்ளீஸ். ஐயோ வேணாம் சத்தி, நம்பர் எனக்கு தெரியும், ஆனால் வேணாம், பயமாக இருக்கே. நீ சும்மா இருக்கா, நான் இப்போமே ஃபோன் பண்ணி, நீ பேசாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன். நீ ஒன்றும் பேச வேண்டாம், நாளைக்கு கோயிலுக்கு வரதானே செய்வேன், நான் பார்த்து நான் பேசிக்கிறேன் ப்ளீஸ்க்கா. உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறது எப்படி என்னன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? ஏக்கா நம்பர் தெரியும்ல, சொல்லு டயல் பண்ணிட்டு.
நம்பர்லாம் தெரியும் சச்சி, அவங்க முன்னாடி அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க அத்தை. அவங்க நம்பர்ல தான் அடிப்பாங்க. அதனால எனக்கு நம்பர் மனப்பாடம் தான்.
அக்கா நீ பெரிய ஆளாக இருக்கியே, அவங்ககிட்ட ஃபோன் பேசாமலே நம்பர்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்க. ம் கலக்குறக்கா கலக்குற, மெயின்டைன் மெயின்டைன். சரி நம்பர் சொல்லு.
ஃபோனை கொடு, நானே நம்பர் போட்டு தரேன், எனக்கு சொல்ல வரல.
அதுக்கு என்னக்கா?
இந்த நம்பர் தான் சத்தி. பயமாக இருக்கு சத்தி, நான் இருக்கேன்னு சொல்லிடாத, நீயே பேசிக்கோ.
எல்லாம் நான் பார்த்துக்கிட்டேங்க தா.
அக்கா, ரிங் சவுண்டு போகுது. அவங்க பேர் என்ன சொன்ன? ஐயோ சத்தி, எனக்கு பயமா இருக்கு. ஃபோனை கட் பண்ணு, பயமா இருக்கு சத்தி. ஏங்க பயப்படு, நான் தானே இருக்கேன், சொல்லு. அவங்க பேர் என்னது? அவங்க பேரு கார்த்தி.
ஹலோ, யாருங்க?
ஆ அக்கா, எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க, பேசியா. ஐயோ, நான்லாம் பேசுவேன், நீயே பேசு, நான் போறேன்ப்பா. ஏக்கா ஏக்கா, இரு இரு இரு, பயப்படாத, நான் பேசிக்கிறேன். ஹலோ, ஆ கார்த்திக் அத்தான் தானே? அத்தான் நல்லா இருக்கீங்களா?
அத்தானா? யாருமா? யாரு தெரியலையே.
என்னத்தான் என்ன தெரியலையே உங்களுக்கு? எங்கள் அக்காவை தான் நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்க. அக்காவை தெரியுது, தங்கச்சியை தெரியலையே உங்களுக்கு?
யாரு தெரியலையேம்மா. கல்யாணம் பண்ண போற பொண்ணுன்னா யாழினிக்கு தங்கச்சி எதுவும் கிடையாது. யாருன்னு விளங்கலையேம்மா.
அத்தான் பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் தான். நேற்று அம்மா வந்திருந்தாங்கல்ல, சத்யா. சத்யா தான் என் பேர். நேற்று நான் இல்லை, காலேஜில் ப்ராஜெக்ட் விஷயமா அங்கே போயிட்டேன். இன்றைக்கி தான் வந்தேன். அதான் உங்களை பார்க்க முடியலையே, அதான் ஃபோன் பண்ணேன் தான். நல்லா இருக்கீங்களா? அக்காவெல்லாம் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஓ சத்யா நீயாம்மா? ஆ நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? நேற்று வரலையோ அம்மா சொன்னாங்க. ஆ நல்லா இருக்கேம்மா.
அத்தான் உங்களை நான் பார்த்ததே இல்லை தான், உங்களை பார்க்கணும் ப்ளீஸ். உங்கள் ஃபோட்டோவும் இல்லை அக்காட்ட. உங்களை எப்படி தான் பார்க்குறது?
என்ன என்ன எப்படி பார்க்கறதுக்கு? நேரில் தான் பார்க்கணும்.
அதான் தான் சொல்லுங்க, நேர்லேயே பார்ப்போம், அதான் நல்லது. அதான் அங்கே கோயில் திருவிழா வருதுல்ல, நாங்களும் அதுக்காக தான் வந்திருக்கோம். நாளைக்கு, இன்னைக்கு திருவிழா ஸ்டார்ட் ஆயிட்டுல, நாளைக்கு ரெண்டாவது திருவிழா பார்த்தீங்களா? நாளைக்கு கோயிலுக்கு வருவீங்களா தான்? நானும் அக்காவையும் கூட்டிகிட்டு வேணா வர்றேன்.
அப்படியா? சரிம்மா சரி, அப்புறம் நாளைக்கு வேணா கோயிலுக்கு வா, பார்க்கலாம்.
அத்தானுக்கு சிரிப்பை பாரு, அக்காவை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னோன்னே. அக்கா கூட்டிகிட்டு வரணுமா வேண்டாமா தான்?
ஏம்மா அது உன் விருப்பம்மா, நான் ஒன்றும் சொல்லலை.
சரி சரி, உங்கள் சிரிப்புலேயே புரியுது, அக்காவையும் கூட்டிகிட்டே வாரேன். அத்தான் நாளைக்கு ஈவினிங்கே பார்க்கலாம். நாளைக்கு ஈவினிங் வாங்க தான் கோயிலுக்கு, அங்கே வச்சு மீட் பண்ணலாம். உங்களை பார்க்கணும் போல் இருக்குது, நான் உங்களை பார்த்ததே இல்லையா, அதான் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
சரிம்மா சரி, அதுக்கு என்ன வாரேன். எனக்கு இப்படி ஒரு குழந்தையால நானும் பார்த்தது இல்லையே, நேரில் தான் பார்க்கணும். நாளைக்கு பார்க்கலாம் என்ன தாயி? சரிம்மா வைக்கட்டுமா?
ஆ சரிங்க தான், சரி, நாளைக்கு கண்டிப்பாக வரணும். சரிங்க தான், வச்சுருக்கேன். என்ன சத்தி இப்படி பேசிட்டே? எம்மோ எனக்கு பயமாக இருக்குதே, அம்மாவுக்கு எதுவும் தெரிஞ்சிடாம சத்தி, எதுவும் தப்பா தப்பா எடுத்துட போகிறாங்க.
ஏன்க்கா ஏன் ஏன் இப்படி பயந்து தொலையுதே எனக்கே தெரியல. ஒருத்தவங்களும் எப்படிலாம் இருக்காங்க தெரியுமாக்கா? இது உனக்கு அடுத்தவங்களா? அதுவும் முறை பையனை கல்யாணம் பண்ண போகிற நீ எவ்வளோ அழகாக பேசி எடுத்து இருக்கணும். இப்படி பயப்படியேக்கா. சரி, நாளைக்கு அத்தான் வரேன்னு இருக்காங்க. நம்ம நாளைக்கு கோயில் போகிறோம், சரியா? நான் வரல, எனக்கு பயமாக இருக்குப்பா. நீயே போயிட்டு வா சத்தி, நான்லாம் வரல. அதெல்லாம் முடியாது, நீ வந்தே ஆகணும். நம்ம ரெண்டு தான் போகிறோம். ஆனால் நிகி வேண்டாம், அவள் வந்தால் ஏதாவது உளறிட்டு இருப்பா, அதனால் வேண்டாம். அவளை எப்படியா கட் பண்ணி விட்டு நம்ம ரெண்டு பேரும் போயிடுவோம், சரியாக்கா? எனக்கு பயமாக இருக்குது சக்தி.
பூ பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே ஓட்டர் மனம் கையில் தந்திருவாங்க. தந்தானே தந்தானே ஓட்டர் மனம் பறிக்கே போனேனே, ஏ நிறையதான் அங்கதான் கிடக்கு கிடக்குதே.